அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உள்ளத்தில் ஏற்படும் நெருடலே பாவமாகும். நவ்வாஸ் பின் சமான் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தீமை என்பது எந்த செயல் குறித்து உனது உள்ளத்தில் நெருடல் ஏற்படுவதுடன் அதை மக்கள் தெரிந்து கொள்வதை நீ வெறுப்பாயோ அதுவே ஆகும். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்பது ஒன்பது இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் பகிரங்கமான பாவத்தையும் இரகசியமான பாவத்தையும் விட்டுவிடுங்கள். ஏனெனில் எவர்கள் பாவத்தை சம்பாதிக்கின்றனரோ அவர்கள் தாங்கள் செய்யும் தீய செயலுக்கு தக்க பலனை அடைந்தே தீருவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு சூரத்துல் அன்ஆம் வசனம் நூற்றி இருபதிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பாவங்களில் பகிரங்கமானதையும் அந்தரங்கமானதையும் கைவிடுங்கள் என்பதற்கு அந்தரங்கமாகவோ வெளிப்படையாகவோ பாவங்கள் செய்யாதீர்கள் என்பது பொருளாகும் என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். மறைவான, வெளிப்படையான, குறைவான, அதிகமான பாவங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள் என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொருள் கொண்டுள்ளார்கள். ஒரு மனிதன் பாவங்களில் மூழ்கிவிட்டால் அவன் படைத்த இரட்சகனை விட்டும் அவனை நினைவு கூர்வதை விட்டும் தூரமாகி விடுகிறான். பாவத்தில் மூழ்கியவாறே அவனால் படைத்த இரட்சகனுக்கு நிறைவேற்ற வேண்டிய வணக்கத்தில் ஆர்வத்துடன் ஈடுபட முடியாது. பாவத்தில் இன்பம் காண்பவரால் படைத்த இரட்சகனுடைய வணக்க வழிபாடுகளில் ஒருபோதும் இன்பம் காண முடியாது. ஒரு கட்டத்தில் படைத்த இரட்சகனுக்கு நிறைவேற்ற வேண்டிய வணக்கம் அவனுக்கு கடினமான ஒன்றாகிவிடும். அதுவரை கட்டாயத்தின் அடிப்படையிலே செய்து கொண்டிருந்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக அதனை விட்டுவிடவும் தொடங்குகிறான். படைத்த இரட்சகனுடைய வணக்கத்திலே இருந்து அவன் விலகிச் செல்ல அப்படியே சென்று கொண்டே இருக்க பாவங்களை நோக்கி இன்னும் வேகமாக அவன் செல்கிறான் என்று பொருள் தருகிறது. அவற்றுக்கான நியாயவாதங்களையும் அவன் உருவாக்கி கொள்கிறான். அவன் கர்வம் கொண்டவனாக இருந்தால் ஒரு கட்டத்தில் படைத்த இரட்சகனை மறுப்பு வரையிலும் அவன் சென்று விடுகிறான். அவனை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிய ஒழுக்கங்கள் அனைத்தையும் கேள்விக்குறியாகி விடுகின்ற ஒரு நிலைக்கு அவன் வந்துவிட முயல்கிறான். வணக்க வழிபாட்டில் லயித்திருக்கும் ஒரு மனிதனால் திடீரென படைத்த இரட்சகனுடைய மறுப்பில் நுழைந்து விடவே முடியாது. பாவங்கள்தாம் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக இறை மறுப்பை நோக்கி, படைத்த இரட்சகனுடைய மறுப்பை நோக்கி இழுத்துச் செல்கின்றன. அவன் ஆரம்ப நிலையிலேயே தன்னை சீர்திருத்தாமல் போக போக பின்னால் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை கடினமாக ஆகிவிடுகிறது. இத்தகைய ஒரு சூழ்நிலைகளையெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு மனிதர் பாவங்களிலே இருந்து தன்னை பரிசுத்தமான நிலைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.